அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதீ நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் ரமலானினுடைய பிறை ஒன்று. நாம் இந்த திக்ரை முன்னூற்றி பதிமூன்று தடவைகள் ஓதுவோம். இந்த திக்ரை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய மறைமுகமான தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து தருகின்றான். நம்முடைய வாழ்க்கையில் உள்ள கவலைகள், கட்டங்களை அல்லாஹ் நீக்குகின்றான். நாம் நினைக்காத புறத்திலிருந்து அல்லாஹினுடைய ரிஸ்கை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய மிகவும் அற்புதமான ஒரு திக்ரை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் கண்ணியமான ரமலானினுடைய மாதத்தை அடைந்திருக்கின்றோம். இந்த மாதம் முழுவதும் அல்லாஹ்விடத்திலே அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்வோம். முன்பின் பாவம் மன்னிக்கப்பட்ட நபி நமது தலைவர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட ஒவ்வொரு நாளும் எழுபது முதல் நூறு தடவைகள் இஸ்திக்ஃபார் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். நாமும் அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்வோம். இந்த இஸ்திக்ஃபார் மிகச் சிறந்த ஒரு இஸ்திக்ஃபார். இதனை நாம் முன்னூத்தி பதிமூன்று தடவை ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். நாம் இஸ்திக்ஃபார் செய்வதன் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்னவென்றால், நம்முடைய வாழ்க்கையில் உள்ள கவலைகள், கஷ்டங்களை அல்லாஹ் நீக்குகின்றான். நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தி தருகின்றான். நமக்கு ஏற்படக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் நாம் செய்யக்கூடிய பாவமே காரணமாக இருந்து கொண்டிருக்கின்றது. நாம் அந்த பாவத்தை எண்ணி வருந்தி அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடினால், இஸ்திக்ஃபார் செய்தால் அல்லாஹ் அந்த நம்முடைய கஷ்டங்களை அல்லாஹ் நீக்குகின்றான். சிறந்த நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தி தருகின்றான். அதே போன்று நம்முடைய மறைமுகமான தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து தருகின்றான். அதே போன்று நாம் நினைக்காத புறத்திலிருந்து அல்லாஹ்வினுடைய ரிஸ்கை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த வார்த்தை தான் இந்த இஸ்திக்ஃபாராக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த இஸ்திக்ஃபாரை நாம் முன்னூத்தி பதிமூன்று தடவைகள் ஓதுவோம். மிகவும் சிறந்த இஸ்திக்ஃபார். அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அத்தூபு இலைஹ், அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அத்தூபு இலைஹ் என்ற இந்த இஸ்திக்ஃபாரை நாம் ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இந்த இஸ்திக்ஃபாரின் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ் சிறந்த மாற்றத்தை உண்டாக்குவான். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.